இவன் கண் தெரியலையா? இவன் எட்டு போய்
போதும் விடுங்க. நீங்களும் எவ்வளோ நேரம் வாசிப்பீங்க? விடுங்க.
விடு விடு, ஏங்க இது பண்ணி?
ஏங்க எப்படி இது இப்போ கண் வலி?
ஐயா, இரண்டு கண்களை ஒரே வழியா வலிக்கிறது, வலி தாங்க முடியல ஐயா.
வா, அப்படித்தான் இருக்கும். தீப்பற்ற காயம் ரணம் அதிகமா இருக்குது. மருந்து கொஞ்சம் அதிகமாக கட்டிக்கிறேன். மருந்து உள்ள போய் வேலை சேர்த்தா இல்லையா?
ஆமா
ஏய், அவனா அம்மானை கூப்பிட்றாரு
வா, பொறுமை கண்ணு தர.
சண்முன்னு.
ஐயா, இரு கண்களை பார்வை தெரிகிறது ஐயா, நன்றாக நன்றாக தெரிகிறது.
நல்லா தெரியுதா?
ஆமா ஐயா, நில்லுங்க.
ஆஹா, சரி நான் போய் வரேன்பா. என்ன
எனக்கோ பசி அதிகமாக இருக்கிறது. சாப்பிட்டு நான்கு நாட்கள் ஆகிறது. உங்கள் வீட்டில் இந்த சமயத்தில் ஏதாவது உணவு இருந்து கொடுத்தால் அது மட்டும் போதும் ஐயா.
அட பாவி, அவங்க என்ன மாரி சாப்பாடு கொடுத்தாங்க கோயில் ஆண்ட நல்லா தான் உட்காந்து சாப்பிட்டாங்க. ஏன் பக்கத்தில் சாப்பிட்டு நாலு நாள் சொல்கிறாங்க சாப்பாடு போடுங்க, மனசு கஷ்டப்படாது. நல்லா தானே சாப்பிட்டு உக்காந்து. டேய், அருமையான சாப்பாடு.
நீ சாப்பிட்டியா
சாப்பாடு எந்த குறையுமே சொல்ல முடியாது.
ஐயா?
சாப்பாடுல குறை சொன்னால் நம்ம வாயத்தான் அழிஞ்சு போகும்.
நானும் தான் சாப்பிட்டேன் ஐயா.
இருந்தாலும் ஒரு சின்ன குறை, அதான், வேற ஒன்றும் இல்லை. மனசுக்கு அதான் கொஞ்சம் சொல்லி தேக்குது.
பேச்சு பேச்சு அதெல்லாம்
ஒன்னும் குறையில, போலாமா?
அதான் சொல்றேன், வேற ஒன்று நல்லா தான் இருந்துச்சு.
ஆ,
ரசம் தான் தண்ணியாக வச்சுட்டுக்கிறாங்க,
உங்க வீட்டுல எல்லாம் எப்படி வைப்பாங்க ரசம்?
வேற ஒன்றும் இல்லை.
ரசம் வந்து
ஐயா, உங்க வீட்டுல ரசம் எப்படி வைப்பாங்க?
என் பொண்ணுக்குறா சாப்பாடு தானே.
ஆ,
ஏம்மா எம்மா அத்திம்மா அத்திம்மா வாம்மா.
அப்பா என்னப்பா சொல்லுங்கப்பா.
எங்க முடிக்கிறானுங்க?
எவன் தே எவன் தேல வந்தான், கண் தேல வந்தான், பத்திரிக்கை முறை கண்ணில் கண்ண கண்ணெல்லாம் தெரியுது. சாப்பாடு கேட்கறான், வீட்டில் சாப்பாடு என்ன இருக்குது அவனுக்கு தாம்மா.
யாருக்கு சாப்பாடு? நம்ம சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்ல. இந்த லட்சத்துல தெரு போறலாம் கூட்டிட்டு வரியே, அவங்களாம் யார் யாருக்கு கூட்டுவாங்க? அவங்களாம் ஆக்கி ஆக்கி கொண்டு வேலைக்கார கேட்டானே.
ஆ ஓ அப்பா இருமா.
வேலைக்கார கேக்குறேன்.
ஏங்க என் பொண்ணு பாக்குறீங்களா?
பார்க்க வேண்டும் இப்பொழுது.
இந்தா உங்க தான் என் பொண்ணு.
என்னப்பா
மரகதவல்லி,
அப்புறம் துவா முடிவு தெரியல.
அத்தை அத்தை
மரகதவல்லி,
உன் வேலையை காட்டுற பத்தியா நீ? ஆ ஏமா யார் எவ்வளோ அவன் போய் கட்டி பிடிக்கிற?
அப்பா அவர் தவறா நினைக்காதப்பா.
ஏன் யாரு?
அவர் யார் தெரியுமா?
அது கொடுத்து கேட்டேன் குபா குபா என் ஆ மறு புள்ள மறு புள்ள
ஆமாப்பா,
சொல்லுங்கள் ஐயா.
எங்க போன என் பொண்ணை தவி கட்டு தனியா?
ஐயா,
நானே இல்லை, என் பொண்ணு மலம சாவ போயிருக்கும். ஆமா, ஏதோ பண்ணா நான் என் பொண்ணை காப்பாற்றி கூட்டு வந்து ஏதோ எனக்கு வர வருமானத்தில் என் பொண்ணுக்கு மூக்கு சேர்த்து போட்டுக்கிறேன்.
நீங்களா?
ஆ, ரெண்டு கல் வச்சுது.
நீங்க எடுத்து போட்டுருந்தாங்க ஏது?
நீங்க எடுத்து போடல,
ஆமா, ரெண்டு கல் வச்சு வச்சுது.
சரி ஐயா.
ம் ம் எந்த மாமா ஒன்றும் புரியல.
நீங்க எடுத்து போட்டீங்க மாமா.
ஐயா, எப்படியோ ஒன்று விதியின் வசத்தால் நாங்கள் இருவரும் பிரிந்திருந்தோம்.
ஓ ஆமா,
இப்போது உன்னுடைய உதவியால் நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம் ஐயா.
என் உதவி இல்லை,
இந்த உதவியை என்றுமே நான் மறக்கவே மாட்டேன்.
எல்லாம் அந்த அம்மாவோட உதவி தான். அந்த அம்மா வை காட்டுற, அது பிறகு நான் போய்ங்க. ஏன்னா உதவி செய்யணும்னா அந்த அம்மாவுக்கு போய் குடும்பத்தோட பொங்கல் வைங்க.
சரி ஆகட்டும் ஐயா.
ஆமா, நான் போய் வரேம்மா. என்ன என்ன ஆ ஏன் என்ன ஏங்க கொடுக்குறாத?
அப்பா எங்க போறீங்க? குடிச்சிக்கியா? இந்த உன் பேத்தி தூக்கிட்டு போங்க. தூக்கிட்டு போங்கப்பா.
அது ஏங்க எங்க நிற்காது? ஏன் மூஞ்சி பார்த்தா கற்று தர மாட்டேன்னு.
அப்பா நானும் உன்னோட மருமக பிள்ளை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
ஆ ஆ ஏய் வா போ.
இது இடைச்சலா இருக்கும், தூக்கிட்டு போ.
மரகதவல்லி, எப்படியோ ஒன்று நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
என்னங்க
இனி பேசுவதற்கு நேரம் கிடையாது. என் தங்கை தேடி நான் செல்கிறேன். எங்கு சென்றால் ஒன்றுமே புரியவில்லை என்னுடைய தங்கை.
என்னங்க என்னுடைய அண்ணனை உன்னை தாங்க தேடி போனாரு.
ஆமா, இருவரும் சேர்ந்தே தேடி போகலாம். புறப்பட்டு வா.
ஆகட்டுங்க.
பேரழகி, நம்ம எதிர்த்தவர் யாரையும் விட்டு வைத்ததே கிடையாது. இருந்தாலும் இந்நாட்டுக்கு மகாராஜா நானு, மகாராணி நீ.
ஆமா ம் எனக்கு நீ சொன்ன பிரகாரமே என் கணவரை நான் கொன்று விட்டேன்.
ஆஹா. ம் ம் அப்படியா?
சாகும் நேரத்தில் என் கணவர் இந்த நாடு முழுவதும் என் பேர் எழுதி வைத்து விட்ட உள் சாசனத்தை, நாட்டுக்கு சொந்தக்காரி, நாட்டுக்கு மகாராணி, நான் அந்த பட்டத்தரசி நான் தான்.
நேரத்துல ம்
பாப்பா பழனியா எழுதி இருண்ணா.
என்னங்க அத்தான் இந்த கருத்து செங்கல் பிடித்து இதை திரு சிம்மாசனம் அது அமர்ந்து நாட்டு நான் தான் ஆட்சி செய்வோம் மகாராணியாக.
ம் பேரழகி,
இந்நாட்டுக்கு போய் இந்த தளபதி நான் வர சொல்ல வரணும், போ சொல்ல போகணும், நான் என்னென்ன வேலை வரணும் அத்தி கை கட்டி வாய் பொத்து செய்து முடிக்கணும். நீ வேலைக்கார.
நானு பேரழகி, நீ கூற வார்த்தை வித்தையில வித்தையாக இருக்கிறது.
ஆமா
என்னுடைய வார்த்தை நீ கேட்டாயானால் இந்த நாட்டுல என் கூடவே நீ மகாராணியா இருக்கலாம். என்ன தெரியுமா? உன்னுடைய கணவன் சாகும் தருவாயில் இந்த நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு உயில் சாசனம் எழுதி கொடுத்தா பாத்தியா?
ஆமா.
அந்த உயில் சாசனத்தை முதல்ல கூடு என்கிட்ட.
எனது என் கணவர் என் மேல ஆசனால என் மேல மோகத்தினால எழுதி வச்ச நாட்டு ஆத்து தூக்கி உங்கள்கிட்ட கொடுக்குவா.
ஆமா ஆமா. ம்
போட பையா போட.
ஏய், உன்னை வச்சு இந்த நாட்டை நாடுன்னு நினைச்சேன்.
ஆ
பொட்டை கோழி கூவி பொழுது விடியாது. நான் சொல்றது கேளு முதல்ல.
கொட்டை கூ கூவாத்த தே தேண்ட சொல்றீங்க, கூவாது கூவாதுன்னு இப்ப என்ன கேக்குறீங்க?
ஆஹா. ஏய், முதல்ல கொண்டு வாடி அந்த உயில் சாசனத்தை.
நாடு ஆசை வந்து விட்டது, அந்த ஆசை விட்டு போவாது.
ஆமா. ம்
சாரி, நாட்டுல மொத்த பத்திரத்தை வந்து கை மேல வைக்கிறேன், என் காட்டுற கையை போட்டு குத்துறேன்.
குடு, சீக்கிரம் ஆகட்டும்.
கை
இந்த மாதிரி நீட்டு பாரு, ஓடியா சீக்கிரம் வா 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 வா. போடு, மேல போடு. இந்த மாதிரி நீட்டு பாரு, கை நல்லா குடு, சீக்கிரம் குடு.
கொடுக்கட்டா? கொடுக்க பாரு.
அது அப்படியே திரும்பி வச்சான்.
அடி பேரழகி, உன்னுடைய இழுப்பிற்கெல்லாம் நான் வளைந்து கொடுத்தேனே, எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
ம்
இந்த நாட்டை நீ அடைய வேண்டும் என்று கட்டிய கணவனையே கொன்றவன் நான் உனக்கு ஏமாத்துறேன்.
ஆமா.
நானு பேரழகி,
ம்
நீ போகக்கூடாது.
நல்லவனுக்கு என்னைக்கு சாவு இருக்காதுடியே. இந்த நாட்டுல நானே இல்லாத போது நீ இருந்து என்ன பண்ண போற?
ஆ
நீ வந்து சேர்ற கூட.
ஐயோ நாட்டு மக்களே, என்னை கொலை செய்துவிட்ட கொலைகார பாவி. நாட்டு மக்களே, பெண்ணாக பிறந்தேன், சரியா தவறலாம் செய்தேன். பெண்ணாக பிறந்தால் உலகத்திலே இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்குது. நான் வழி மாறி போனோங்க, இன்னும் என்னை மன்னிச்சிடுங்க, என் உயிர் போகுது. ஐயோ அம்மா அம்மா.
என்னங்க?
இவ்வளவு தூரம் தேடிக்கொண்டு வருகின்றோம்.
வருகிறவல்லி, என்னுடைய தங்கச்சியை தேடிக்கொண்டு வருகிறேன்.
அண்ணனும் கிடைக்கவில்லை, என்னுடைய தங்கச்சி கிடைக்கவில்லையே.
தங்கை எங்குதான் சென்றால் ஒன்றுமே புரியவில்லையே. எவ்வளவு தூரம் தேடிக்கொண்டு வருகிறோமே. அடுத்த வீதி சென்று பார்க்கலாம். புறப்பட்டு வா.
வாங்க.
என்னம்மா இது அழகு உனக்கு?
ஆனா சித்தியோட கொடுமை அண்ணா.
சித்தின் கொடுமையா?
ஆமா,
இப்போது இருக்கிறாளா? அவள் இறந்து விட்டாளா?
உன்ட்ட செத்தே போயிட்டா. சரி, அதில் விட்டு எங்கண்ணா போனீங்க?
இறந்து விட்டாளா? உன் அண்ணனை நிலைமை எப்படி ஆகிவிட்டது கேட்க வேண்டாம் அம்மா. அதெல்லாம் விடம்மா, எனக்கு ஒன்றும் ஆகவில்லை.
அண்ணா, உங்களுக்கு ஒன்றும் ஆகல இல்ல? சரி, அவங்க யாருன்னா?
உனக்கு அடியாக வரப்போறவர்
வணக்கம் அண்ணி.
எங்க இருந்தாலும் செல்வாக்கா இருக்கணும்மா நீ.
இவர் யாரம்மா?
அப்படியே ஆகட்டும். என்னுடைய உயிரை காப்பாத்துறது இவர்தான்.
நிச்சயம் இவரையே உனக்கு மனமுடித்து வைப்பேன்.
அப்படி ஆகட்டும்ண்ணா.
கலங்க வேண்டாம்.
அண்ணா,
அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
அண்ணா
தங்கச்சி,
அதை தெரிகிறது பார்த்தாயா?
அண்ணா, இவர் யார் தெரியுமா?
தங்கச்சி யாரம்மா?
ஏய்
இவர் தான் உன் மைத்துனர்.
என்னுடைய மைத்துனரா?
கோயிலாம் கடிப்பில்ல
ஆமா, தங்கச்சி வீட்டுக்காரர்.
மைத்துனா, நல்ல முறையில் இருக்கின்றீர்களா?
நான் நல்ல முறையில் இருக்கின்றேன்.
இப்போ எதுக்கு அங்கே இறம்புல தந்து வச்சுக்கிறான்?
போதும் அது போதும்.
அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். அதை தெரிகிறது பார்த்தாய்.
ஆமாண்ணா, அம்மன் ஆலயம் வாங்க போலாம்.
அம்மன் ஆலயம் ஒன்று, அந்த அம்மன் ஆலயத்தில் அம்மனை வழிபட வேண்டும். புறப்பட்டு வாங்க.
ஆகட்டும் வாங்க.
வா, எடு எடு எடு.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கு உரிமை மேளம் தான் ஒலிக்கு சித்தாங்கு ஆடை கட்டி தயனி சீரி என்னிடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்டேன் என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாலே அழைக்கின்றோம் நீ ஆடி இங்கு வல்லிடம்மா. மலையனூர் அங்காளியே, எங்கள் மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலகாக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி அயத்திங்கரகம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி அயத்திங்கரகம் மீதேறி, ஏரோடும் வீதியிலே ஏரோடும் வீதியிலே அம்மா நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா அந்தரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே அம்மா அழகாக வருபவனே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
திருவிளக்கின் ஒளியினிலே ஐய திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே ஐய திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திரிசூலியே குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலகாக்கும் தேவியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
அப்படியே ஒன்று எங்களுடைய குடும்ப ஆளுக்கு ஒரு திசையாக பிரிந்தது. உன்னுடைய அருளால் ஒன்று சேர்ந்து உன்னுடைய ஆலயத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோமா. இதே போன்று எங்கள் குடும்ப நிலைத்திருக்க வேண்டும் என்று நீதானமா அருள் புரிய வேண்டுமா?
பார்க்க மகனே.
அம்மா, அது மட்டும் கிடையாது, இப்போது உன்னுடைய ஆலயத்தினர்கள் எங்கள் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் அம்மா.
அன்புள்ள கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் வேண்டி வணங்கிக் கொள்ள உங்கள் ஊர் அம்மன் வந்திருக்காங்க. உங்கள் கையில் கிடைக்கிற காணிக்கையை அம்மன் தட்டுல போட்டுட்டு அம்மன்.
வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து உன் நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென தந்து, நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து உன் நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென தந்து, ஒரு வரம் யாவும் தந்திடுவாய் என்று, ஒரு வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்ப திரு கூட்டமெல்லாம் இங்கு, கூடுதம்மா அன்ப திரு கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
வாழிய வாழிய.